எல்லாரும் இங்க பிரீத்தியோட நிலைமை பத்தி தான் யோசிச்சாங்களே தவிர உன்னை பத்தி யாரும் யோசிக்கவே இல்லையேம்மா. மணமேடையில நான் சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக இந்த வாழ்க்கையை துணிஞ்சு ஏத்துக்கிட்டவ நீ. இன்னைக்கு இந்த வீட்டுல நீ நல்லபடியா வாழணுங்கிறத என்னோட பொறுப்பா எடுத்துக்கிட்டு உனக்குன்னு சாதகமா இருக்கிற சூழ்நிலையை அமைச்சு கொடுக்கணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேம்மா. நீ எல்லா விஷயத்திலையும் எப்பவும் நியாயமா தான் இருப்ப. அதனால தான் நானும் எப்பவும் உன் பக்கமே நிக்கிறேன். இந்த விஷயத்திலையும் நான் உன் பக்கம் நிக்கிறதானம்மா நியாயம். இப்ப கூட பரவாயில்ல மாமா, பிரீத்தி இங்க இருக்கிறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் நீ சொல்லுவ. என்னதான் பெருந்தன்மையை இந்த விஷயத்தை நீ ஏத்துக்கிட்டாலும் தான் புருஷன் கல்யாணம் பண்ணிக்கிருந்த ஒரு பொண்ணை ஒரே வீட்டுல தங்க வைக்கிற மாதிரியான ஒரு கொடுமை யாருக்குமே நடக்கக்கூடாது. மற்றபடி பிரீத்திக்கு ஒரு ஆபத்துன்னு தெரிஞ்சதும் ஜெயாவே பழைய விஷயங்களை மறந்துட்டு அவளுக்கு உதவுறாங்கிறது எனக்கு சந்தோஷம்தான். அதுக்காக அவன் நம்ம வீட்டில தான் தங்கணுங்கிறது இப்ப வரைக்கும் எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருந்துகிட்டு இருக்கு.
இதுக்கெல்லாம் எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல மாமா. நீங்க பெரியவங்க, உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. உண்மையிலேயே பிரீத்தி இங்க தங்குறதுல எனக்கு எந்த வருத்தமும் இல்லை மாமா.